எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா. ரொம்ப நாள் கழித்து திருப்பி நம்மெல்லாம் சந்திக்கிறோம். இன்றைக்கி ஆடி பண்டிகை 1ஆம் தேதி. எங்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு வருஷா வருஷம் பண்ணுற பழக்கம். நான் அதே மாதிரி இந்த வருஷம் பண்ணினதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இனிமேல் ஆடி வந்தால் அழைச்சிட்டு வரும், தை வந்தால் தள்ளிட்டு போகும்பாங்க. இனி பண்டிகை நாட்கள் தான். ஆடி தவசு, ஆடி பூரம், ஆடி 18ம் பெருக்கு, ஆடி வெள்ளி, கடைவெள்ளி, கடை ஞாயிறு, ஆடி இறுதி, வரிசையாக எல்லாம் பண்டிகை நாட்கள். இதில் வர்ற சமையல், அதை தாங்க அதை ஒட்டி வந்த கும்பிடு, நம்ம பாரம்பரியமாக நம்ம தெய்வங்களை வழிபடுற முறை எல்லாத்துலேயும் இனி நானும் நீங்களும் அடிக்கடி சந்திப்போம். என்னைய சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைங்க. இனி அடிக்கடி நம்ம பார்க்கலாம். இனி நம்ம ஆடி பண்டிகை 1ஆம் தேதி எங்கள் வீட்டில் நான் குலதெய்வ வழிபாடு பண்ண வீடியோவை பார்க்கலாம். வாங்க போகலாம். 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வாசலில் கோலம் போட்டு விளக்கு வச்சுட்டேன். மேலே மா இலையும் வேப்பிலையும் சேர்த்த தோரணம் காலையிலேயே கட்டிட்டேன். அம்பாளை அழைக்கிறதுக்கு வாசலில் பூ வச்சுட்டேன். வேப்பிலையும் மா இலையும் சேர்ந்த தோரணம் கட்டியிருக்கேன். சுவாமிக்கு இதான் என்னோடய சுவாமிக்கு குலதெய்வத்துக்கு நான் கும்பிடுறது. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றியாச்சு. பக்கத்தில் முதல்ல பிள்ளையார் இருக்கார். அம்பாள் எங்களோட குலதெய்வம் கலசம். இது நடுவீடு. மேலே இருக்கிறது பூர்ண கலசம், கீழே நீர் கலசம் வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே மகாமேரு வச்சு அதுக்குள்ளே பூஜை நடந்திருக்கு. காலையிலேயே பண்ணிட்டேன். 6 மணிக்கு முன்னக்கூட்டியே எல்லாம் நான் முடிச்சிட்டேன். என்னோடய அம்பாள் பிள்ளையார், வெள்ளி பிள்ளையார், அப்புறம் எங்கள் வீட்டில் அம்மா கொடுத்தது வெள்ளை இருக்கம் பிள்ளையார் எல்லாமே வச்சுருக்கேன். சின்ன ரூமுங்கிறதுனால சின்னதாக தான் இருக்கும் எல்லாமே. இது நங்கநல்லூர் raja rajeshwari அம்பாள், அபிராமி அனுதாதி படிப்பேன். அதனால் அபிராமி அம்பாள் படம், சொர்ண ஆகர்ஷண பைரவர் தன்னுடைய பதியோடு இருக்கிற மாதிரி சதியும் பதியுமாக இருக்காங்க. வரலட்சுமி பூஜைக்குள்ள அம்பாள் பச்சை புடவையோட லட்சுமி. இந்த லட்சுமி எங்கள் அப்பா எனக்கு முதன் முதல்ல நான் வரலட்சுமி நோன்பு எடுக்கிறப்ப எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த படம். எல்லாரையும் காக்கிற வாராகி தாயார். இவங்க என்னோட குருநாதர், அவர் மனைவியோட துணைவியாரோட இருக்காங்க.
அடுத்தது என்னோட பரமகுரு, அடுத்தது பரமேஸ்வரி குரு. என்னோட முதல்ல என்னுடைய பூஜை ரூமில் என் குருநாதரும் குருநாதர் பரம்பரையும், அப்புறம் லலிதா பராபட்டாரிகா raja rajeshwari அம்பாள் இருக்கா. நான் செய்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு திருப்பியும் ஆதரவு கொடுத்து எல்லாரும் அதை ஜெயிக்க வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் இனிமேல் நம்ம பார்க்கலாம். நன்றி.